வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். செங்கோட்டையனுக்கு ஆப்பு, ஓபிஎஸ் தினகரனுக்கு ஸ்கெட்ச் போட்ட ஸ்டாலின், செம்ம ஷாக்கில் விஜய், மொத்த பிளானும் க்ளோஸ். தமிழகத்தில் இன்னும் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதாகவும் அதற்கான தேர்தல் ஆணையம் தொடங்கி கட்சி தொண்டர்கள் வரை அனைவரும் அயராது உழைத்து வருகிறார்கள். கூட்டணி கட்சிகளிடம் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளிடம் தேர்தல் நடவடிக்கைகள் குறித்து கட்சி தலைமை ஆலோசித்து வருகிறது. இந்த நிலையில் அதிமுகவில் இருந்து எடப்பாடி பழனிசாமியால் நீக்கப்பட்ட தினகரன் தனியாக கட்சி தொடங்கிய நிலையில் ஓபிஎஸ் மற்றும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு ஒன்றை தொடங்கினர். சசிகலாவின் அரசியல் முடிவு என்னவென்று தெரியாத நிலையில் செங்கோட்டையனின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைந்தார். இவ்வாறு அதிமுக பல பிரிவுகளுக்கு பிரிக்கும் கிடக்கும் நிலையில் என்டிஏ கூட்டணியிலிருந்து அடுத்தடுத்து விலகிய தினகரன் மற்றும் ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட அரசியல் நடவடிக்கை என்னவென்று உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பொங்கலுக்கு முன்பு இவர்கள் தமிழக வெற்றிக் கழக கட்சியில் இணைய வாய்ப்புள்ளது என தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் மேற்கு மண்டல அமைப்பு செயலாளர் செங்கோட்டையன் கூறியிருக்கிறார். தினகரன் மற்றும் ஓபிஎஸ் ஆகியோரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வந்த திமுக இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் இந்த பேச்சுவார்த்தையில் வேகம் எடுத்துள்ள திமுக நிர்வாகிகள் இருவர்கள் இருவருக்கும் முக்கிய பொறுப்புகள் வழங்க உள்ளதாக கூறி ஒப்புதல் வழங்கியதாக கூறப்படுகிறது. இபிஎஸ் தலைமை இவர்கள் இருவரும் ஏற்காத நிலையில் திமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழக கட்சி இடையே தான் போட்டி கூறியதாலும் கடைசி நேரத்தில் திமுக பக்கம் சாய வாய்ப்புள்ளதாக என்று நோக்கர் அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். இவர்கள் இருவரின் மூலம் முக்குலத்தோர் வாக்குகள் மற்றும் தென் மாவட்டங்களின் வாக்குகளை கவரலாம் என்று நினைத்த செங்கோட்டையனுக்கு இந்த செய்தி அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது நியூஸ் சேனல் இணைந்திருங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.